இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதம் போட்டு வச்சுட்டு இருந்த இந்த ஒரு சதி திட்டத்தில் வசமாக இந்த பைரவி அஞ்சலி சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ரோடுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவி தாங்க இந்த ஒரு வீட்டை வந்துட்டு காலி பண்ணணுன்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்லி வந்துட்டு இப்போ இந்த ஒரு வீட்டுக்கு இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் உண்மையிலே எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பதினாறாம் தேதி ப்ராஜெக்டில் சைனை பண்ணிவிட்டு கண்டிப்பாக அட்வான்ஸை வாங்க போகிறது மட்டும் உறுதிங்க. இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு நம்ம கார்த்திகை திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்போ இருக்க அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட புரியாமல் நம்ம ரே ரேவதி இருந்துக்கிட்டு தவியாக தவிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம ரேவதிக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு பிடிக்கல. இப்பயும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே திருந்தலையா, கண்டிப்பாக நான் திருந்திருப்பான்னு நினச்சேன். ஆனால் திருந்தாம அவன் இவ்வளோ கேவலமான காரியத்தை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கான். உண்மையிலேயே இவனுக்கு மனசாட்சின்றதே இல்லை அப்படின்னு நம்ம இலக்கிய கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அத்தான் நீங்கள் வந்துட்டு எதுக்கும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கே திருந்துருவான், நம்ம வழிக்கு வரமாட்டான்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதிக்கு துளி அளவு கூட வந்துட்டு நம்பிக்கையே இல்லைங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட குடும்பம் நடத்தினவங்க இந்த ரேவதி. அதனால் எந்த நேரத்துக்கு எப்படி மாறுவான்னு எல்லாமே தெரியுங்க. இதில் இருக்கிற போது பார்த்தீங்களான்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கௌதம் மட்டும் ஏமாறாமல் அந்த ஒரு ப்ராஜெக்டில் சைனை போட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டாவா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவாங்க. இந்த எஸ்எஸ்கேவும் தக்ஷாசனியும் பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராட் வேலைக்கும் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கார்த்திகை திட்டம் போட்டு கடத்துன்னு மட்டும் இல்லாமல் இப்போ இந்த அஞ்சலி வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட்டாக இந்த எஸ்எஸ்கேவுக்கு இருக்காங்க. ஏன்னா எஸ்எஸ்கே அப்போ வந்துட்டு எப்படியாச்சும் வெளியே வந்துடணும், ஜெயிலேருந்து வந்துட்டா வா இந்த இலக்கியாவை கூறு போட்டு நம்ம அழிச்சிடலாம் ஒரே முட்டா, இதுக்கு மேலே எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இந்த இலக்கியா வந்துட்டு ஏன்டா இவங்களுடைய வாழ்க்கையில் வந்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இந்த ரேவதியோட புருஷன் தான் இந்த எஸ்எஸ்கே, எஸ்எஸ்கேவோட புள்ள தான் இந்த கௌதம் அப்படின்ற உண்மை தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.